விஜய் தொலைக்காட்சியில் சமீபத்தில் முடிவடைந்த ஒரு தொடர் தமிழும் சரஸ்வதியும். இந்த தொடரில் ராகினி கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் கோபத்திற்கு ஆளானவர்தான் நடிகை அஸ்ரிதா. அப்பா அம்மா என்ற சீரியல் மூலமாக நடிக்கத் தொடங்கியவர் கனா காணும் காலங்கள், தேன்மொழி பிஏ, நாம் இருவர் நமக்கு இருவர், சொந்த பந்தம், கல்யாண பரிசு, தமிழும் சரஸ்வதியும் என தொடர்ந்து சீரியல்கள் நடித்து இருக்கிறார். சீரியலை தாண்டி நடிகை அஸ்ரிதா தெகுடி, திருமணம் எனும் நிக்கா, சில நிமிடங்களில், என்னை அறிந்தால், ஆறாவது சினம், கொரில்லா, வனமகன் போன்ற படங்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடித்துள்ளார். இவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தனது வாழ்க்கையில் சந்தித்த பெரிய பிரச்சனை குறித்து பேசியுள்ளார். அதில் அவர் தனது இருபத்தி மூன்று வயதில் நடந்த விபத்தில் மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு பழைய நினைவுகள் எல்லாம் மறந்து போய்விடும் என்றும் இனி நடக்கவே முடியாது, உயிர் வாழ முடியாது, மேலும் இவர் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதற்கு பத்து பர்சன்ட் தான் வாய்ப்பு இருப்பதாகவும் மருத்துவர்கள் கூறினார்களாம். ஆனால் நான் என்னுடைய அம்மா மற்றும் எனது மன தைரியத்தின் காரணமாகவே ஒரு மாதத்திற்குள் கேமரா முன் நின்றேன் என்று தனது வாழ்க்கையில் நடந்த பயங்கரமான விஷயம் குறித்து பேசியிருக்கிறார்.